அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒன் பாட் ரெசிபி, அப்படி இல்லைன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாம். செய்கிறது ரொம்ப சிம்பிள், பட் டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ டிலே பண்ண வேண்டாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குட்டி பிளெண்டரில் அரை கப் அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். இது கூட 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2 காஞ்ச மிளகாவை வந்து இது போல கிள்ளி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா துருவின தேங்காய். அப்போதான் நமக்கு சீக்கிரமா அரைப்பட்டு வரும். அதனால தேங்காவை வந்து துருவிடுங்க. துருவிட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் போல தண்ணியை விட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்டா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ப்ரெஷர் குக்கர்ல 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கிராம்பு, பட்டை, ஏலக்காய், இது கூட ஒரு பிரியாணி இலை, இது நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயத்தோட கலர் வந்து நமக்கு நல்லா ஒரு ப்ரௌன் கலர்ல சேஞ்ச் ஆயிட்டு வரணும். ஸோ இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆனதுமே அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்குங்க. இது 8 மணி நேரம் ஊற வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்ட பிறகு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நாம் அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துடலாம். பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியா இருக்கக்கூடாது. இது போல கொஞ்சம் நல்லா திக்கா இருக்கிற மாதிரி பார்த்து அரைச்சிக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேம்ல மறுபடியும் வச்சு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சிடுங்க. இது போல நமக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ தண்ணி சேர்க்க போறோம். ஒரு கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி. ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஒரு கப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான தேங்காய் பால் தான் சேர்க்க போறேன். இன்னும் ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி தான் சேர்க்க போறேன். அது மிக்சி ஜார் அலசின தண்ணி. ஸோ 2 கப்புல ஒரு கப் அளவுக்கு நீங்க தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ இந்த தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிச்ச பின்ன உப்பு மட்டுமே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருந்த பாஸ்மதி ரைஸை தான் சேர்க்க போறோம். கொஞ்சம் கொத்தமல்லியோட அப்படியே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ரைஸை நல்லா கிண்டி விடாம லைட்டா ஃபிளாட் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஆஸ் யூஷுவல் கரெக்டாக மீடியம் ஃப்ளேம்ல ஒரு விசில் வரணும். ரெண்டாவது விசில் ஸ்டார்ட் ஆகும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் ப்ரெஷரை நம்ம ரிலீஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக ரைஸ் வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். ஸோ இருக்கட்டும், பார்க்கலாம்.
குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரா ரெடியா இருக்கு பாருங்க பார்க்கவே. நம்மளோட சூப்பரான தேங்காய் பால் பட்டாணி பிரியாணி ரெடி. லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணி கொடுங்க. டிஃபன் பாக்ஸ் காலி ஆயிட்டு வரும். அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். ஸோ பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். உங்களுக்கு நம்மளோட ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.